கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிற சிறப்பு விருந்தினர் தமிழர் சமய பாதுகாப்பு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் தமிழ் ராஜேந்திரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
முருக பக்தர்கள் மாநாடு அண்மையில வந்து இந்து முன்னணி சார்பாக வந்து நடைபெற இருக்கிறது. கண்டிச்சு வந்து இன்றைய தினம் வந்து முருக பக்தர்கள் ஒரு கூடுகை வந்து நிகழ்ச்சி வச்சிருக்கீங்க, ஏன் எதற்காக சார்?
அதாவது தமிழ்நாட்டில் தமிழர் சமயம் என்பது சமய நல்லிணக்கத்தை அடிப்படையாக கொண்டது. சிவனே போற்றி என்றாலும், அல்லே லூயா என்று கிறிஸ்தவர்கள் சொன்னாலும், அல்லாஹு அக்பர் என்று இஸ்லாமியர்கள் சொன்னாலும் இவை அனைத்தும் ஒரே கடவுளைத்தான் குறிப்பிடுகின்றன என்பதுதான் தமிழர் சமயம். எனவே ஒரு தொடர் வண்டியில் ஒவ்வொரு கோச்சில் ஏபிசியில் ஒவ்வொரு கோச்சில் ஒரு குறிப்பிட்டவர்கள் பயணம் செய்தாலும் அந்த தொடர் வண்டி போய் சேரும் இடம் ஒன்றுதான். அதே போல சைவர்கள், வைணவர்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் என்று பல வகையில் மக்கள் இறைவனை தொழுது கொண்டாலும் கூட அந்த தொழுகு தொழுகை எல்லாமே ஒரே இறைவனைத்தான் சாருகிறது என்பதுதான் தமிழர் சமயத்தினுடைய புரிதல். எனவே தமிழர் சமயத்தை பின்பற்றுபவர்கள், நன்றாக உணர்ந்து கொண்டவர்கள், எங்களோடு இருப்பவர்கள் கிறிஸ்தவர்களையோ இஸ்லாமியர்களையோ பௌத்தர்களையோ எந்த சூழ்நிலையும் வெறுப்பதில்லை. அன்போடு அரவணைத்து தான் செல்கின்றோம். இந்த சூழ்நிலையில் thiruparankundram madurai யில் அது முருகப்பெருமானின் படை வீடுகளில் ஒன்று. அதே சமயத்தில் பல ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த மலையின் மேலே சிக்கந்தர் என்பவருடைய ஒரு இஸ்லாமியருடைய நினைவிடம் இருக்கிறது. அந்த இடத்திலே இஸ்லாமியர்கள் வழிபாடு செய்கிறார்கள். காலங்காலமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிற ஒரு பிரச்சனையை ஊதி பெருசாக்கி சிக்கந்தர் தர்காவை அகற்றுவோம் என்று சிலர் பேசுவது அது தமிழர் சமய பண்பாடோ கோட்பாடோ அல்ல. பிற சமயத்தை குறை சொல்லியோ, பிற சமயத்தை எதிர்த்தோ, பிற சமயத்தின் மீது பழி போட்டோ எங்களுடைய சமயத்தை உயர்த்தி கொள்வோம், மக்களிடத்திலே பரப்புவோம் என்பது தவறான அணுகுமுறை. எனவே இன்றைக்கு முருக பக்தர்கள் மாநாடு என்ற பெயரில் ஒரு மாநாடு நடத்த திட்டமிட்டிருப்பவர்கள் இதற்கு முன்னால் தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தார்கள், தமிழர்களுக்கு என்ன செய்திருக்கிறார்கள் என்று பார்த்தால், காலங்காலமாக இருந்து வந்த தமிழ் வழிபாடு இடையில் சில வெளியே வெளியிலிருந்து வந்த வந்தேரிகள் சிலர் இந்தியாவுக்கு வந்ததால் சமஸ்கிருதம் என்ற ஒரு புதிய மொழி உருவாக்கப்பட்டு மந்திரங்கள், பூசைகள், குடமுழுக்கெல்லாம் சமஸ்கிருதத்தான் செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலை ஏற்பட்டது. ஆனால் அதற்கு முன்பாக பார்த்தால் தமிழ் தொன்மையானது, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது. சமஸ்கிருதமோ இருநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு குறைந்த உட்பட்டதுதான். அதிகபட்சம் போனால் ஒரு ஐநூறு ஆண்டுகள் இருக்கலாம். ஆக இடையில் வந்த சமஸ்கிருதம் ஆலயங்களை கைப்பற்றி பூசைகள், வழிபாடுகள் எல்லாம் சமஸ்கிருதத்தில் தான் செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலையை சிலர் ஏற்படுத்தி விட்டார்கள். ஆனால் தமிழிலே இருக்கிற ஆன்மீக நூல்கள் ஆயிரக்கணக்கான ஆன்மீக நூல்கள் இருக்கின்றன. ஆனால் சமஸ்கிருதத்தில் அந்த மாதிரி இல்லை. ஏதோ குறிப்பிட்ட கொஞ்சம் மந்திரங்களை வச்சுட்டு அதை வச்சு ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கான். ஆக இந்த கோயில்களிலே வழிபாடுகள் தமிழில் இருக்க வேண்டும், குடமுழுக்கின் போது தமிழை பயன்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை தமிழர் சமயம் வைத்து வருகிறது. அதன் சார்பில் சமீபத்தில் தஞ்சையில் நடைபெற்ற குடமுழுக்கின் போது முதன்முறையாக தமிழை பயன்படுத்த வேண்டும் என்று கோரி மதுரை உயர்நீதிமன்றத்தில் நானும் சிலரும் வழக்கு தொடுத்தோம். அதில் தமிழுக்கு ஐம்பது விழுக்காடு, சமஸ்கிருதத்துக்கு ஐம்பது விழுக்காடு என்று நீதியரசர் தீர்ப்பளித்தார். ஆனாலும் அந்த தீர்ப்பின்படி ஐம்பது விழுக்காடு தமிழ் பயன்படுத்தப்படவில்லை என்பதால் எங்கள் ஊராகிய கரூர் பசுபதீஸ்வரர் கோவில் குடமுழுக்கு வந்த பொழுது இதே போல ஒரு வழக்கை மதுரை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தோம். அப்போது நீதியரசர் கிருபாகரன் அவர்கள் மற்றும் புகழேந்தி அவர்கள் மிக தெளிவான ஒரு தீர்ப்பை கொடுத்தார்கள். அந்த அந்த தீர்ப்பினுடைய சிறப்பு என்னவென்றால், இது தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் உள்ள ஆலய ஆலயங்களில் முழுக்க முழுக்க தமிழில் தான் குடமுழுக்கு நடத்த வேண்டும். இருந்தாலும் இடைப்பட்ட நாட்களிலே சமஸ்கிருதத்தை பயன்படுத்தி வந்ததால் குறைந்தபட்சம் ஐம்பது விழுக்காடு கண்டிப்பாக தமிழை பயன்படுத்த வேண்டும் என்று உறுதியான தீர்ப்பு அளித்தார்கள். அதன் பிறகு பழனி கோவிலிலே குடமுழுக்கு வந்த பொழுது நாங்கள் இதே போன்ற கோரிக்கையை வைத்த பொழுது பழனி கோவிலிலே குடமுழுக்கு ஐம்பது சதவீதம் தமிழ் பயன்படுத்தப்பட வேண்டும் என்று நான் பொதுநல வழக்கு தாக்கல் செய்தேன் மதுரை உயர்நீதிமன்றத்தில். அப்போது நீதிபதிகள் தமிழக அரசுக்கு ஒரு உத்தரவு போட்டார்கள். அதாவது ஒரு குழுவை நியமியுங்கள், குடமுழுக்கின் போது எந்தெந்த தமிழ் மந்திரங்களை பயன்படுத்தலாம், சைவத்திலிருந்து எந்த நூல்களை பயன்படுத்திக்கலாம், வைணவத்திலிருந்து எந்தெந்த நூல்களை எடுத்து பயன்படுத்தலாம் என்று நிபுணர்கள், ஆன்மீக நிபுணர்கள் எல்லாம் அடங்கிய ஒரு குழுவை போட்டு அவர்களிடம் அறிக்கை பெற்று அமல்படுத்துங்கள் என்று தெளிவான உத்தரவை கொடுத்தார்கள். இது வந்து அந்த தீர்ப்பு இதுவரை அமல்படுத்தப்படவில்லை. தமிழக அரசு ஒரு குழுவை போட்டிருக்கிறது, ஆன்மீகவாதிகள் அடங்கிய குழுவை போட்டிருக்கிறது. அவர்கள் பொதுமக்கள் கருத்தை கேட்கிறோம் என்று கிளம்பி சில இடங்களிலே கருத்தை கேட்டார்கள். சில இடத்திலே, குறிப்பாக திருநெல்வேலியிலே, எப்படி தமிழில் குடமுழுக்கு நடத்தும் போது தமிழ் மந்திரங்களை பயன்படுத்தலாம் என்று நடந்த கூட்டத்திலே, இது இன்றைக்கு ரெண்டு நாள் கழித்து இங்கே முருக பக்தர்கள் மாநாடு நடத்த போகிறோம் என்று சொன்ன இதே R S S, Hindu Munnani, B J P இவர்களெல்லாம் ரகளை பண்ணி பிரச்சனை பண்ணி கூச்சலிட்டு குழப்பம் விளைவித்து குடமுழுக்கில் தமிழை பயன்படுத்த நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம் என்று ரகளை செய்தார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இங்கே முருகனை பற்றிய மா மாநாடு நடத்துறதுக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது? எனவே அந்த திருநெல்வேலியில நடந்த கருத்து கேட்பு கூட்டத்திலே நடந்த பிரச்சனை காரணமாக அந்த கருத்து கேட்பு ஒத்தி வைக்கப்பட்டது. ஆனால் தொடர்ந்து நாங்கள் அரசு கோரிக்கை வைத்து வருகிறோம். கருத்து கேட்டாகிவிட்டது, நிபுணர்கள் அறிக்கை தயாராக உள்ளது. உயர்நீதி உத்தரவு உயர்நீதிமன்ற உத்தரவின்படி அமல்படுத்துங்கள் என்று நாங்கள் கேட்கிறோம். ஆனால் இதுவரை அமல்படுத்தவில்லை. எனவே இப்போது இப்போது உள்ள நீதியரசர் எஸ் எம் சுப்பிரமணியம் முன்பாக பழனி கோயில் குடமுழுக்கின் போது கொடுக்கப்பட்ட உத்தரவை அமல்படுத்த சொல்லி இப்பொழுது நிறைவேற்றல் மனுவாக நான் பதிவு செய்திருக்கிறேன். அது இந்த வாரத்திலே விசாரணைக்கு வர உள்ளது. இந்த சூழ்நிலையிலே தமிழுக்கு எதிராக, தமிழ் மந்திரங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய விஸ்வ இந்து பரிஷத், இந்து முன்னணி, R S S போன்றவர்கள் முருக பக்தர்கள் மாநாடு நடத்துகிறோம் என்பது கொஞ்சம் கூட ஏற்புடையதல்ல, பொருத்தமானதல்ல, உண்மையானதல்ல, அதில் நேர்மை இல்லை. எனவேதான் தமிழக மக்களுக்கு நாங்கள் என்ன சொல்ல விரும்புகிறோம் என்றால், இது தமிழ்நாடு, இங்கே ஓம் முருகா சிவனே போற்றி சிவாய நம என்றுதான் வழிபட்டு வருகிறோம் காலங்காலமாக. ஒருவரை பார்க்கும்போது வணக்கம் ஐயா, வணக்கம் அம்மா என்று சொல்கிறோம். ஆனால் இந்த சமஸ்கிருதவாதிகள், சமஸ்கிருதத்தை ஆதரிப்பவர்கள் என்ன சொல்கிறார்கள்? ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்கிறார்கள். ஜெய் ஸ்ரீராம் ஸ்ரீராம் என்ற வார்த்தை நம்முடைய தமிழ் திருமுகர் திருமுறைகளிலோ சங்க நூல்களிலோ எதிலுமே இல்லை, அந்த வார்த்தை கிடையாது. ஜெய் ஸ்ரீராம் என்ற வார்த்தை கிடையாது. எனவே ஜெய் ஸ்ரீராம் என்ற வார்த்தையை தமிழர்கள் பயன்படுத்தக்கூடாது என்று நாங்கள் ஆட்சேபிக்கிறோம். ரெண்டாவது, யாரை பார்த்தாலும் நமஸ்காரம் ஜி, வாங்க ஜி, என்னங்க எப்படி இருக்கீங்க ஜி அப்படின்னு ஜி போட்டு பேசுற பழக்கம் தமிழகத்தில் கிடையாது. அது நமக்கு கொண்டு வந்து தமிழர்களிடத்தை பரப்ப பார்க்குறாங்க. அதனால ஜெய் ஸ்ரீராம், நமஸ்காரம் ஜி என்ற வகையிலே இந்த சமஸ்கிருத ஆதிக்கம் தமிழர்கள் மேல் திணிக்கப்படுகிறது. நம்முடைய பண்பாடு கலாச்சாரம் மாற்றப்படுகிற மாற்ற முயற்சிக்கப்படுகிறது என்பதால் நாங்கள் இன்றைக்கு நடத்துகின்ற இந்த கூட்டத்தின் வழியாக தமிழக மக்களுக்கு உண்மையாக தமிழுக்கு எதுவுமே செய்யாத, தமிழிலே வழிபாடு வேண்டும் என்று கேட்காத, தமிழர்களுக்கு அர்ச்சனை கொடு அர்ச்ச அர்ச்சகர்களாக்க வேண்டும் தமிழர்களை என்று சொல்லாத, தமிழர்கள் அர்ச்சகர்களாக அனைத்து சாதியினரும் நியமிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்காத, எந்த விதமான தமிழர் நலம் தமிழ் நலத்துக்கும் குரல் கொடுக்காத சில அமைப்புகள் போலியாக அரசியல் ஆதாயத்துக்காக இருபத்தி ரெண்டாம் தேதி மாநாடு போடுகிறார்கள். அதனை தமிழர்கள் புறக்கணிக்க வேண்டும். எப்போதும் போல சமரசம், சமூக நல்லிணக்கம், சமய நல்லிணக்கம் இவற்றோடு தமிழர்கள் பயணிக்க வேண்டும் என்று வலியுறுத்துவதற்காகத்தான் நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்திலே கூடியிருக்கிறோம் என்பதை தமிழக மக்கள் அனைவருக்கும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மாநாட்டை வந்து இந்து முன்னணி நடத்துறாங்களா, பாஜக நடத்துறாங்களான்ற மாதிரியான ஒரு கே கேள்வியில வந்து தொடர்ந்து எழுந்து கொண்டே இருக்கிறது. நீங்க இந்த சம்பவத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
இது முழுக்க முழுக்க பாஜக நடத்துகிற மாநாடு.
இந்து முன்னணியை பயன்படுத்திக்கிறாங்க. சும்மா அப்படி வந்து அவங்கள கூப்பிட்டு ஊறுகா மாதிரி பயன்படுத்திக்கிட்டு முழுக்க முழுக்க இந்து rss bjp க்கு பின்னால் இருக்கிற rss bjp இவங்க தான் நடத்துகிறாங்க. இவர்கள் இந்த rss ஓ bjp யோ தமிழர்களுக்கும் தமிழுக்கும் ஒன்றும் செஞ்சதில்லை. ஒரு நூல் எழுதுனதில்லை, ஒரு கவிதை நூல் எழுதுனதில்லை, கட்டுரை நூல் எழுதுனதில்லை, தமிழுக்கு எந்த பங்களிப்பும் செஞ்சதில்லை. சும்மா முருகா முருகா அப்படின்னு சொல்லி நான் ஏமாத்த பார்க்குறாங்க.
இப்ப அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து muthamizh murugan maanadu நடத்துனாங்க இந்து சமய அறநிலையத்துறை சார்பா. அதை விட இந்த மாநாடு சிறப்பா இருக்குன்ற மாதிரியான ஒரு கேள்வி வைக்கிறாங்களா?
கண்டிப்பா இருக்க வாய்ப்பில்லை. அமைச்சர் சேகர் பாபு நடத்தியது முருகனை போற்றி தமிழ் சைவ ஆதீனங்களை அழைத்து தமிழ் மந்திரங்கள் எல்லாம் சொல்லி தமிழில முருகனை போற்றக்கூடிய பாடல்கள்லாம் சொல்லி சிறப்பான முறையில் நடத்தினார். அதுல எந்த குறையும் இல்லை. அதை நாங்கள்லாம் கண்டிக்கலை. நானும் கலந்துக்கிட்டேன். பழனிக்கு போய் அந்த மாநாட்டில் நானும் கலந்துக்கிட்டேன். மாநாடு என்றால் அப்படி நடத்தணும். இப்போ இவங்க என்ன முருகன் சிலையை வச்சுக்கிட்டு ஜெய் ஸ்ரீராம் போடுறாங்க. அப்ப எப்படி முருகனுக்கு ஜெய் ஸ்ரீராம்னு சொல்ல முடியும்? அவங்க முருகா போற்றி சொல்றதில்ல, சிவனை போற்றி சொல்றதில்ல, தமிழ்ல வழிபாடு பண்றதில்ல, முழுக்க முழுக்க சமஸ்கிருதம். அதனால இது போலியான ஒரு மாநாடு.
நன்றி சார்.
நன்றி.